நேட்டோ அமைப்பு அவங்க இந்தியாவுக்கு ஒரு மிரட்டல் கொடுத்துருக்காங்க. என்னன்னா, நீங்கள் தொடர்ந்து ரஷ்யா கிட்டேருந்து கச்சா எண்ணெய் வாங்குறதுனால நாங்கள் வந்து பொருளாதார தடை விதிக்கிறதுக்கான சாத்தியக்கூறு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே இந்தியா ஒரு டிப்ளமேட்டிக்கான ஒரு பதிலடி கொடுத்துருக்காங்க. நீங்கள் முன்வாசல் வழியாக என்ன சொல்கிறீங்க, நாங்கள் ரஷ்யாவோட எந்த ஒரு உடன்பாடும் இல்லை, நாட்டு அமைப்புகளில் இருக்கிறவங்களாம் சொல்கிறீங்க. ஆனால் என்ன பண்ணுறீங்க, பின்வாசல் வழியாக மறைமுகமாக ரஷ்யாவோட வர்த்தகத்தை பண்ணுறீங்க, எதுக்கு இந்த ரெட்டை வேஷம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது மன்மோகன் சிங் இன்னும் பிரைம் மினிஸ்டராக இருக்கிறார் அப்படின்னு அவங்க நினைச்சிட்டு இருக்காங்களா என்னன்னு நமக்கு தெரியல. இல்லை காங்கிரஸ் ஆட்சியில் இருக்குதா அப்படின்னு அவங்க இன்னும் நினைச்சிட்டு இருக்காங்கன்னு தெரியல. நம்ம சொன்னோன்னா அவங்க கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. தோள் மேலே கையை போட்டுட்டு ஒபாமா சொல்லி என்னென்ன அழுத்தம்லாம் கொடுத்தாரோ அதெல்லாம் செஞ்சாங்க, அது மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்களான்னு தெரில. ரந்தீர் ஜெய்ஸ்வால் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸோட செய்தி தொடர்பாளர் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். எங்களுக்கு நாட்டுடைய எரிசக்தி கச்சா எண்ணெய் எங்களுக்கு எங்கே விலை கம்மியாக கிடைக்குதோ அந்த நாட்டிலேருந்து நாங்கள் வாங்குவோம். எங்களுடைய நாட்டுடைய அந்த பெட்ரோல் டீசல் அதோடைய தேவை வந்து முக்கியம். அந்த தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு எங்கே எந்தெந்த நாட்டிலேருந்து கிடைக்குமோ அதெல்லாம் நாங்கள் செய்கிறோம். இதில் வந்து யாரும் எங்களை டிக்டேட் பண்ண முடியாது அப்படிங்கிறது தான். இது குறித்து மிக தெளிவாக ஜெய்சங்கர் பலமுறை அமெரிக்காவில் சொல்லியிருக்காரு, யூரோப்பில் சொல்லியிருக்காரு, எல்லா இடத்துலையும் சொல்லியிருக்காரு, இந்தியாலையும் சொல்லியிருக்காரு. இருந்து பல முறை இங்கே இருக்கக்கூடிய ஊடகவியலாளர் கேட்டப்பையும் சரி, அமெரிக்காவில் வச்சு கேட்டும் பொழுதும் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டு இருக்காரு. உக்ரைன் ரஷ்யா வார், இந்த வார் நடக்கும் பொழுது பொருளாதார தடையை ரஷ்யா மீது அப்பொழுது இருக்கக்கூடிய அமெரிக்கா பிடன் அரசாங்கம் தடை பண்ணது. அப்போ இதே மிரட்டல் தான் நமக்கு கொடுத்தாங்க. எங்களுக்கு வந்து ரஷ்யா கம்மி கச்சா எண்ணெய் கம்மி ரேட்டுக்கு கொடுக்குறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 0.27% தான் கச்சா எண்ணெய் அவங்கள்ட்டேருந்து வாங்கியிருந்தோமா. இப்போ நம்மளுடைய இறக்குமதி ரஷ்யாலேருந்து 42% அப்படின்னா எந்த அளவிற்கு சகாய விலையில நம்ம வாங்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது. இப்போ நீங்க பக்கத்துல பாகிஸ்தான் இல்லை மற்ற நாடுகளுடைய பெட்ரோல் விலையை பாருங்க. எனக்கு தெரிஞ்சு 2.5 வருடங்களாக 100 ரூபால தான் இருக்குது. அதற்கு காரணம் நம்ம ரஷ்யாட்டேந்து ஈரான்டேந்து வாங்கக்கூடிய. இப்போ ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் பல பிரச்சனை இருக்குது. அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனையே வந்து இஸ்ரேல் மூலம் இப்போ தாக்குதல் பண்ணியெல்லாம் பல வேலைகள்லாம் அவங்க பண்ணாங்க. திடீர்னு இது போர் நிறுத்தம்னு இப்போ செட்டப் பண்ணி ஏதோ ஒன்று அறிவிக்கிறாங்க. ஏன்னா அணு ஆயுதத்தை அவன் யூஸ் பண்ணிவிடுவான் ஈரான் சொல்லி பயந்துக்கிட்டு ஏதோ ஒரு செட்டப் பண்ணாங்க.
அப்படி பார்த்தா அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் ஆகாது. ஈரான்டேருந்து நம்ம கச்சா எண்ணெய் வாங்குறோம், அதற்கும் இங்க அழுத்தம் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்ப not only Russia, ஈரான்டேருந்து வாங்கக்கூடாது அப்படின்னு. இப்ப யார்கிட்டேருந்து வாங்கணும் வாங்கக்கூடாதுன்னு முடிவு பண்றது யாரு அப்படிங்கிறது ஹர்தீப் சிங் புரியும் மிக தெளிவாக சொல்லியிருக்கார். முதல்ல வந்து 27 நாடுகள்டேருந்து இந்தியா, பல்வேறு நாடுகள் அங்கேருந்து நம்ம இறக்குமதி இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ கிட்டத்தட்ட அது 42 நாடுகளாக ஆயிடுச்சு. எல்லாரும் இது பண்ணாங்க. ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய பல கண்ட்ரிஸ், ஏன் கானா நமக்கு கச்சா எண்ணெய் இப்பொழுது இது ஏற்றுமதி செய்ய தயாராக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவிலே பல இடங்களை நம்ம ஃபைண்ட் பண்ணியிருக்கோம் பெட்ரோல் நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக. சமீபத்தில் ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டது அந்தமான் பகுதியில் பெட்ரோல் அதிகமாக கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது, அது பற்றின ஒரு ஆய்வு போயிட்டுருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. ஆகவே இந்த ரஷ்யா அந்த பூச்சாண்டியை காட்டி நம்மளை அமெரிக்கா மிரட்டலாம் என்று நினைத்தால் அது நடக்காது அப்படிங்கிறத மிக தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதை விட சிறப்பு என்னன்னா, இந்த 50 நாட்களுக்குள்ளார சண்டையை நிறுத்தணும். அதாவது இவர் தனக்கு நோபல் பரிசே கிடைக்கும் அப்படிங்கிறது மாதிரி உக்ரைனை செலன்ஸ்கியை கூப்பிட்டு, நான் வந்து ஆயுதம் கொடுக்கலன்னா ஒரு வாரம் கூட நீ தாங்க மாட்ட, மரியாதையாக சண்டையை நிறுத்து அப்படின்னு சொல்லி இந்த ப்ரெஸ் ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாம் வச்சுக்கிட்டே அசிங்கப்படுத்தினதெல்லாம் பார்க்குறேன். ஆனாலும் நான் வந்து தொடர்பியாக சண்டை போடுவேன்னு இவர் பேச்சு கேட்காம பண்ணிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் ரஷ்யா அவங்கள்ட்ட பேசினாரு. சரி, பிடன் மாதிரி இருக்க மாட்டாரு ட்ரம்ப் அப்படின்னு சொல்லிட்டு புட்டின் நான் அந்த பேச்சுவார்த்தைக்கும் தயார்னு சொல்லி நெகோசியேட்டராக UAE இருந்தது அப்படிங்கிறதையும் பார்க்குறோம். அவங்க இருந்து பேசினாங்க, அதுலேயும் உடன்பாடு ஏற்படலை. என்னன்னா எல்லாம் அந்த டேபிள் வந்து அமெரிக்கா சொல்லக்கூடிய டிமாண்டுக்கு எல்லாரும் ஒத்து வரணும்னா யாரும் ஒத்து வருவா? அதனால அது நடக்கல வரலன்னு தான் இப்போ வந்து 50 நாள் அப்பன்னா உடனே அடுத்தது ரொம்ப மோசமான ஆளு புட்டின்னு, ராட்சசன் மாதிரி இருக்கிறான், சொன்ன பேச்சு கேட்க மாட்டேங்கிறான். இப்போ வந்து எங்களுக்கு 50 நாளுக்குள்ளார நீங்க சண்டையை நிறுத்தணும், இல்லாட்டினா ரஷ்யாவின் மீது இன்னொரு பொருளாதார தடை வரும். அந்த ரஷ்யாவோடு கூட்டுல வர்த்தக தொடர்புல இருக்கக்கூடிய நாடுகள் மீதும் நாங்கள் அதிகமான வரி விதிப்போம். எந்தெந்த நாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியா, சீனா, பிரேசில். இப்போ ஒரு சந்தோஷமான செய்தி அது என்னன்னா, இப்போ நமக்கும் சீனாவிற்கும் ஒரு அவ்வளவு சுமூகமாக இல்லை, ஆனாலும் தொடர்ச்சியாக பேச்சுவார்த்தை எல்லா மட்டங்களிலும் நடந்துகிட்டு இருக்கு. இராணுவ அதிகாரிகள் மட்டத்துல, எல்லைப்புறத்துல இருக்கக்கூடிய கமாண்டர் அவங்களுக்கும் அங்கே இருக்கக்கூடிய கமாண்டருக்கும் இல்லை பேச்சுவார்த்தை நடந்துதான் பல இடங்கள போஸ்ட்ல அவங்க வந்து பின்வலிச்சிருக்காங்கங்கிற ஒரு விஷயம். அதுக்கப்புறம் நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர் இந்தியாவோட அஜித் டோவலும் அங்கே இருக்கக்கூடிய அதிகாரியும் பேச்சுவார்த்தை இப்படியெல்லாம் பேசி ஏதோ ஒரு சுமூகமாக போயிட்டு இருக்கு. இப்பொழுது கூட ஜெய்சங்கர் அவர்கள் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் SCO அந்த மீட்டிங் போயிருந்தப்போ கூட சீன அதிபர் ஜின்பிங்கையும் கூட மீட் பண்ணியிருக்காரு. நேற்று இன்னைக்கு என்ன அவங்களுடைய அறிக்கை கொடுத்துருக்காங்கன்னா, தேவைப்பட்டால் ரஷ்யா, இந்தியா, சீனா சேர்ந்து வேலை செய்யும் இந்த பகுதியில, வெஸ்டர்னுடைய அழுத்தத்திற்கு நாங்கள் அடிபணிய மாட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. இந்தியாவும் ரஷ்யா, சீனா நம்ம இங்கே ஒத்துமையா இருந்தோம்னா அவங்களுடைய பருப்பு இங்கே வேகாது அப்படிங்கிறது. இந்த விஷயத்துல டிப்ளமேட்டிக் எல்லா இடத்துலையும் எல்லா வாய்ப்புகளையும் அவங்கவுங்க பயன்படுத்துவாங்க தானே. இப்பொழுது அமெரிக்கா எதிர்கொள்ள இந்தியாவின் நட்பு சீனாவுக்கு தேவைப்படுகிறது. அவங்க சீனா சொல்றாங்க, நாங்க இந்த விஷயத்துல நாங்க இந்தியாவோட இணைந்து வேலை செய்யறதுக்கு தயாரா இருக்கிறோம், அதனால அமெரிக்கா டிக்டேட் பண்ணணும். 275% டேக்ஸ் எல்லாம் போட்டாங்க தெரியுங்கள சீனாவுக்கு. கடைசியில இப்ப என்ன ஆச்சு? அவங்க சொல்ற அவங்களும் அதுக்கு தகுந்த மாதிரி டேக்ஸ் மாத்தி மாத்தி போட வந்தோடனே 80% 70% ஒவ்வொன்றா குறைச்சிட்டு வந்தாங்க. இப்போதைக்கு நம்ம வந்து ட்ரேட் பண்ணிக்கலாம், அது பண்ணிக்கலாம்னு. இந்த பூச்சாண்டி வந்து இந்தியாவிடம், அதாவது இவங்க மோடியை வந்து மன்மோகன் சிங்னு நினைச்சிட்டு இருக்காங்கன்னு தெரியல. அதனாலதான் இங்கே ஒரு பக்கம் போயிட்டு இருக்கிறப்ப ஆப்பிரிக்கன் கண்ட்ரிஸ் எல்லாம் இப்பொழுது மோடி எதுக்கு 5 கண்ட்ரிக்கு போயிட்டு வந்தாருன்னு தெரியுது இல்ல, நீங்க அடுத்தது இங்க வருவீங்க அப்படின்னு. அதனாலதான் ஹர்தீப் சிங் பூரி நமக்கு இவங்க அழுத்தத்திற்கு நாங்கள் அடிபணிய போறதில்ல, அது ஒரு பக்கம் இருந்தா கூட நம்முடைய தேவையை பூர்த்தி செய்ய பல நாடுகள் நமக்கு எப்படா நம்ம கேட்போம், நமக்கு சப்ளை பண்றதுக்குன்னு பல ஆப்பிரிக்கன் கண்ட்ரிஸ் வெயிட் பண்ணிட்டு இருக்கு. அதனால நாங்க அதை பத்தியெல்லாம் கவலைப்படலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதனால அமெரிக்காவின் அழுத்தத்திற்கு அடிபணியாது இந்தியா அப்படிங்கிறத மீண்டும் ஒரு முறை காட்டியிருக்காங்க.